Welcome to my channel Tamil Nadu G K கொஷின்ஸில் இன்றைக்கி உங்களுக்கு நான் ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்கேன் என்னன்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற லைக் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். What is the sex ratio of Tamil Nadu as per இரண்டாயிரத்தி பதினொன்று சென்சக்ஸ்? சென்சக்ஸ் லாஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி பதினொன்று தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்தாங்க. இருபத்தி ஒன்றில் எடுத்துருக்கணும். என்ன காரணத்துக்காக எடுக்கலன்னு தெரியல. தமிழ்நாடோட செக்ஸ் ரேஷியோ, அதாவது ஆணுக்கு பெண்ணுன்னு வாங்கலையா, அது தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு, தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு. ஃப்ரெண்ட்ஸ், என்ன கெஸ் பண்ணுறீங்களா? உங்கள் ஆன்சர் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு தான் கரெக்ட். அதாவது ஆயிரம் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு பெண்கள் என்ற விதம் ஃப்ரெண்ட்ஸ். இரண்டாயிரத்தி பதினொன்று இந்தியன் சென்சஸ் படி செக்ஸ் ரேஷியோ தமிழ்நாடு வந்து நைன் நைன்டி ஃபைவ். அதாவது முப்பத்தி ஆறு லட்சம் மூணு கோடி அறுபத்தி ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி ஆண்களும் முப்ப மூணு கோடியே அறுபது லட்சத்தி ஒம்பதாயிரத்தி ஐம்பத்தஞ்சு பெண்களும் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரேஷியோ கண்டிப்பாக மாறி இருக்கும். ஏன்னா பதினஞ்சு வருஷம் ஆகுது இல்லையா? As per two thousand eleven census, which districts of Tamil Nadu least population? இரண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் படி லீஸ்ட் பாப்புலேஷன், குறைஞ்சபட்சம் ஜனத்தொகை இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் எது ஃப்ரெண்ட்ஸ்? தேனி, கரூர், சிவகங்கை, பெரம்பலூர். உங்கள் ஆன்சர் பெரம்பலூர் இருந்தால் கரெக்ட். பெரம்பலூர் பாப்புலேஷன் படி வெறும் அஞ்சு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி இருபத்தி மூணு பேர் தான் இரண்டாயிரத்தி பதினோரு சென்சஸ் படி இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சென்னையில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு லட்சம் பேர் இருக்காங்க. Ekambaranathanar Temple of Kanchipuram in Tamil Nadu was built by. Ekambaranathanar டெம்பிளை வந்து யார் கட்டினதுன்றதான் கேட்குறாங்க. சோழாசா, பாண்டியசா, பல்லவசா, விநாயகர் எம்பவரசா? பேரே விநாயகர்னு இருக்குது, கண்டிப்பாக அவங்க தான் இருப்பாங்களா? எஸ், விநாயகர் எம்பையர்ஸ் தான் கரெக்டான ஆன்சர். காஞ்சிபுரம் வந்து சிட்டி ஆஃப் டெம்பிள், தௌசண்ட் டெம்பிள்னு அழைக்கப்படுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அடி ஃபீட்டில் இருக்கிற ஏகாம்பரநாதர் கோபுரமும் ஆயிரம் பில்லர் ஆயிரம் பில்லர் மண்டபம் கொண்ட வரதராஜர் டெம்பிள் பெருமாளும் தான் காஞ்சிபுரத்தில் ரொம்பவே ஃபேமஸ். காஞ்சி காமாட்சியை விட்டுட்டாங்கப்பா, அவங்க தான் ரொம்பவே ஃபேமஸ் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். Vainu Bappu Observatory is located in which districts of Tamil Nadu? எங்கே அமைஞ்சிருக்கு? சென்னையா, வெள்ளூரா, கரூரா, திருவண்ணாமலையா? உங்கள் ஆன்சர் வெள்ளூர் வந்தால் கரெக்ட். இந்த மாதிரி வீடியோக்கு தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much friends.